விருச்சக ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. வணங்க ஆரம்பிக்கும் போதே வளர ஆரம்பிக்கலாம் என்ற கொள்கையை கடைபிடிக்கும் நீங்கள் வருங்காலத்தை பற்றி அதிகம் யோசிப்பீர்கள். சூரியன் 9இல் நிற்பதால் தந்தையாருடன் மனத்தாங்கல் வரும். அவருக்கு மருத்துவ செலவுகள் வரக்கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளை கிளறி கொண்டிருக்காதீர்கள். வழக்குகள் தாமதமாகும். உங்களுக்கு சாதகமாக சுக்கிரன் செல்வதால் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். மனைவி வழி உறவினர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். திருமணம் தள்ளி போனவர்களுக்கு கூடி வரும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் வாங்கும் மாதம் இது. செவ்வாய் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீண் செலவினங்கள் வரலாம். புதன் வலுவான வீடுகளில் செல்வதால் விஐபிகள் அறிமுகமாவார்கள். வெளிநாடு செல்ல விசா உடனே கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். தாய் வழி உறவினர்கள் ஒத்துழைப்பார்கள். வேற்று மதத்தவர்கள், அண்டை மாநிலத்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். குரு லாப வீட்டிலேயே நீடிப்பதால் மன நிம்மதி கிடைக்கும். பூர்வீக சொத்து பராமரிப்பு செலவுகள் வந்து போகும். பாகப்பிரிவினை நல்ல விதத்தில் முடிவடையும். மகனுக்கு அயல் நாட்டில் வேலை கிடைக்கும். ராசிக்குள்ளேயே சனி நிற்பதால் பெரிய நோய்கள் இருப்பதை போல் சில அறிகுறிகள் எல்லாம் தெரியும். பயந்து விடாதீர்கள். 27ஆம் தேதி முதல் ராசிக்கு 9இல் ராகுவும் 3இல் கேதுவும் அமர்வதால் குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்துடன் போய் நேர்த்திக்கடனை முடிப்பீர்கள். சோம்பலாக இருந்த பிள்ளைகள் இனி சுறுசுறுப்படைவார்கள். உயர் கல்வியில் வெற்றி பெறுவார்கள். புலம்பிக் கொண்டிருந்த தாயார் இனி சிரித்து மகிழ்வார். அவருடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். ஆனால் இளைய சகோதர வகையில் அவ்வப்பொழுது மனஸ்தாபங்கள் வந்து மறையும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுங்கள். கோஷ்டி பூசலை ஊக்குவிக்க வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். விளையாடும் போது சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடும். கன்னி பெண்களை பொறுத்தவரையில் காதல் விவகாரத்தை தள்ளி வைத்துவிட்டு உயர்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி வாருங்கள். நேர்முக தேர்வு, போட்டித் தேர்வுகளில் போராடி வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் விளம்பர யுக்தியை கையாளுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் மூலமாக புதியவர்கள் அறிமுகமாவார்கள். இருந்தாலும் பற்றுவரவு மந்தமாகத்தான் இருக்கும். பெரிய முதலீடுகள் இந்த மாதத்தில் வேண்டாம். பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டி வரும். பங்குதாரர்களை அரவணைத்து கொண்டு போங்கள். பகைத்து கொள்ளாதீர்கள். வேலையாட்கள் அதிக முன்பணம் கேட்டு தொந்தரவு தருவார்கள். உத்தியோகத்தில் அலைச்சலும் வேலை சுமையும் சிறு சிறு அவமானங்களும் விரும்பத்தகாத இடமாற்றமும் கூட வந்து போகலாம். சக ஊழியர்களால் உங்கள் பெயர் கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள். கலைத்துறையினரை பொறுத்தவரை மூத்த கலைஞர்களின் நட்பை பெறுவீர்கள். விவசாயிகளை பொறுத்தவரை எலி தொல்லை, பூச்சி தொல்லை அதிகரிக்கும். அதை சமாளித்து விடுவீர்கள். தண்ணீர் பற்றாக்குறை நீங்கும் மாதம் இது. புது பம்பு செட் வாங்குவீர்கள். ராஜதந்திரத்தால் முன்னேறும் மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உங்களுக்கான ராசியான தேதிகள் என்னவென்று பார்க்கலாம்.
ஜூலை 17, 18, 25, 26, 27 மற்றும் 28. ஆகஸ்ட் 4, 5, 7, 13, 14 மற்றும் 16. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஜூலை 21, 22 ஆகிய 2 நாட்கள். உங்களுக்கான பரிகாரம் என்று பார்த்தோமானால் கும்பகோணத்திற்கு அருகேயுள்ள ஐயாவாடி பிரத்யங்கரா தேவியை தரிசித்து வாருங்கள். அவ்வளவு தூரம் சென்று தரிசிக்க இயலாதவர்கள் பிரத்யங்கரா தேவி கோவில் எங்கிருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற வகையில் அமைந்திருந்தால் அங்கு சென்று வணங்குங்கள். முதியோர் இல்லங்களுக்கு சென்று உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவுங்கள். ஆக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த aadi matham பல விதமான விதத்திலும் அவர்களுக்கு உபயோகமான ஒரு மாதமாகவும் பல உயர்ந்த நல்ல விஷயங்களை அவர்களை செய்ய வைக்கும் மாதமாகவும் அமைகிறது.